உள்ளாட்சி தேர்தலுக்குரிய ஏற்பாடுகள் ஆரம்பம். இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களின் விலை மூன்று மடங்காக அதிகரிக்கும் வெளியானது அறிவிப்பு. முட்டை அப்பம் மற்றும் முட்டை ரொட்டி விலைகளில் மாற்றமா வெளியான அறிவிப்பு. தூர பிரதேசங்களுக்கு செல்லும் மக்களுக்கு விசேட பேருந்து சேவைகள். இலங்கை மக்களுக்கு அரிசி, தேங்காய், பச்சை மிளகாய் கொடுத்த கிறிஸ்துமஸ் தாத்தா. பரிசு வென்றதாக வரும் தொலைபேசி அழைப்பு பண்டிகை காலங்களில் மக்களை அவதானம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் எட்டாயிரத்து எழுநூற்றி நாற்பத்தி ஏழு சாரதிகள் கைது. கஜகஸ்தான் விமான விபத்தில் நாற்பத்தி இரண்டு பேர் பலி, உயிரிழப்பு அதிகரிக்கும் அபாயம். கிறிஸ்துமஸ் தினத்தில் சோகம். எலிக்காய்ச்சல் அறிகுறிகளுடன் இருவர் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதி. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு புதிதாக வேட்பு மனுக்களை கோருவதற்கான சட்டமூலத்தை தயாரிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. திங்களன்று இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக பொது நிர்வாக, மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்ற பிரதி அமைச்சர் ருவன் செனரத்னா தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான புதிய வேட்பு மனுக்களை கோருவதற்கு அமைச்சரவையில் எடுக்கப்பட்ட தீர்மானத்திற்கு அமைய குறித்த சட்டமூலம் தயாரிக்கப்பட்டுள்ளது. இதற்கு சட்டமா அதிபரின் அங்கீகாரமும் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சட்டமூலம் அடுத்த மாதம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதற்கு ஏற்கனவே கோரப்பட்ட வேட்புமனுவை மீளப்பெறுவதற்கான தீர்மானத்திற்கு கடந்த மூன்றாம் திகதி அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியது. ஆனால் தேர்தல் முறையில் எவ்வித மாற்றங்களும் ஏற்படுத்தப்பட மாட்டாது என்றும் அரசாங்கம் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களின் விலைகள் மூன்று மடங்காக அதிகரிக்கும் என வாகன இறக்குமதியாளர்கள் தெரிவித்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் ரூபாய்க்கு நிகரான டொலரின் பெறுமதி பாரிய அளவில் அதிகரித்துள்ளது. அத்துடன் வாகனங்களுக்கு விதிக்கப்படும் அதிக வரிகள், இறக்குமதி செய்யப்படும் நவீன வாகனங்களின் விலைகள் உயர்வு உள்ளிட்ட காரணிகளால் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டை விட மூன்று மடங்கு அதிகமாக புதிய வாகனங்கள் விற்பனை செய்யப்படும் எனவும் வாகன இறக்குமதியாளர்கள் கூறியுள்ளனர். ஜப்பானின் டொயாட்டோ நிறுவனம் தயாரிக்கும் பஸ் ஒன்று கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் எழுபது லட்சம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட போதிலும் அதன் புதிய விலை இரண்டு கோடியாக இருக்கும் என்று இறக்குமதியாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
போக்குவரத்து, சுற்றுலா போன்ற துறைகளில் பயன்படுத்தப்படும் வாகனங்களின் இறக்குமதிக்கு கடந்த பதினான்காம் திகதி முதல் அரசாங்கம் அனுமதி வழங்கியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் தனியார் வாகனங்களை இறக்குமதி செய்ய அனுமதி அளிக்கப்படும் என ஜனாதிபதி Anura Kumara Dissanayake கடந்த நாடாளுமன்ற அமர்வில் கூறியிருந்தார். இது தொடர்பான அமைச்சரவை பத்திரம் ஜனவரி மாத நடுப்பகுதியில் சமர்ப்பிக்கப்பட உள்ளதாக அரசு தகவல்கள் தெரிவிக்கின்றன. அனுமதி கிடைத்தவுடன் தனியார் வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பான நடவடிக்கைகள் தொடங்கப்படும் என இறக்குமதியாளர்கள் தெரிவித்துள்ளனர். முட்டை விலை குறைந்தாலும் முட்டை அப்பம், முட்டை ரொட்டி விலை குறையாததால் நுகர்வோர் அதிருப்தியடைந்துள்ளனர். முட்டையின் விலை முப்பது தொடக்கம் முப்பத்தைந்து ரூபாவிற்கு கீழ் குறைந்துள்ளது. இருந்தபோதிலும் முட்டை அப்பம் மற்றும் முட்டை ரொட்டி ஆகியவற்றின் விலை முன்பை போலவே இருப்பதாகவும், முட்டை விலை அதிகரிக்கும் போது இந்த உணவுப் பொருட்களின் விலை உடனடியாக உயர்த்தப்படுவதாகவும் நுகர்வோர் குற்றம் சாட்டுகின்றனர். ஒரு முட்டையின் விலை ஐம்பத்தெட்டு முதல் அறுபது ரூபாய் வரை இருந்தபோது முட்டை அப்பம் மற்றும் முட்டை ரொட்டி நூற்றி முப்பது முதல் நூற்றி நாற்பது ரூபாய் வரை உயர்ந்தமை இங்கு குறிப்பிடத்தக்கது. கிறிஸ்துமஸ் பண்டிகை காலத்தில் பயணிகளின் நலன் கருதி விசேட பேருந்து சேவைகள் ஆரம்பித்துள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபையின் மேற்பார்வை அதிகாரி இந்திக சந்திமால் தெரிவித்துள்ளார். குறிப்பாக நீண்ட தூரம் பயணிக்கும் மக்களுக்காக மத்திய பேருந்து நிலையம் மற்றும் கொட்டாவையில் உள்ள மகும்பர மல்டி மாடல் மையத்திலிருந்து அனைத்து தூர பிரதேசங்களுக்குமான விசேட பேருந்து சேவைகள் ஆரம்பிக்கப்படவுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் தென் மாகாணத்திற்கு செல்வோரின் நலன் கருதி மகும்பர மல்டி மாடல் சென்டரில் இருந்து போதிய பஸ் சேவைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. பகல் மற்றும் இரவு என இரு வேளைகளிலும் பேருந்துகளை இயக்க திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் நகருக்கு வெளியே உள்ள டிப்போக்களில் இருந்து மக்களை கொழும்பிற்கு ஏற்றிச் செல்வதற்கு மேலதிகமாக ஐநூறு பேருந்துகள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மதுபோதையில் வாகனம் செலுத்தியமை உள்ளிட்ட வீதி விதிகளை மீறிய குற்றச்சாட்டில் எட்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழு வாகன சாரதிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை அறிவித்துள்ளது. அதன்படி குறித்த காலப்பகுதியில் மதுபோதையில் வாகனம் செலுத்திய இருநூற்றி ஐம்பத்தி ஒரு சாரதிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் காவல்துறை அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். அதே நேரம் கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் வாகன விபத்துகள் எதுவும் பதிவாகவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே எதிர்வரும் காலங்களில் மிகவும் அவதானத்துடன் வாகனங்களை செலுத்தி வீதி விபத்துகளை தவிர்க்குமாறு காவல்துறை ஊடக பேச்சாளர் சாரதிகளை கோரியுள்ளார். பிரதி காவல்துறை மா அதிபரின் பணிப்புரைக்கு அமைய வீதி விபத்துகளை தவிர்க்கும் நோக்கில் அமல்படுத்தப்படும் விசேட வாகன சோதனை நடவடிக்கை தொடர்ந்து முன்னெடுக்கப்படுவதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் காவல்துறை அத்தியாட்சிகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார்.
நத்தார் தினத்தில் கிறிஸ்துமஸ் தாத்தா வேடமணிந்த ஒருவர் பல வீடுகளுக்கு சென்று பரிசுகளை வழங்கியுள்ளார். அங்கு ஒரு கொத்து சிவப்பரிசி, ஒரு தேங்காய் மற்றும் சில பச்சை மிளகாய்களை விநியோகித்துள்ளதாக கூறப்படுகின்றது. அரிசி, தேங்காய், பச்சை மிளகாய் ஆகியவை அதிக விலைக்கு விற்கப்படுவதால் இந்த நத்தார் தினம் மிகவும் வருத்தமாக உள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். அரிசியின் கட்டுப்பாட்டு விலை நீக்கப்பட்டால் இந்த நிலைமைகள் நீங்கும் என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவம் தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகின்றது. பண்டிகை காலங்களில் இணையமூடாக பண மோசடி சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக இலங்கை கணனி அவசர செயற்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. கணனி அவசர செயற்பாட்டு பிரிவின் பிரதம தகவல் பாதுகாப்பு அதிகாரி நிரோஸ் ஆனந்த இதனை தெரிவித்தார். சில பரிசுகளை வென்றதாக கூறி வாடிக்கையாளர்களுக்கு தொலைபேசியில் அழைப்பு விடுத்து பண மோசடி செய்ததாக முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக அவர் தெரிவித்தார். ஏ ஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி சில முறைகேடுகள் நடப்பதாக முறைப்பாடுகள் பதிவாகி இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். இவ்வாறான அழைப்புகள் மற்றும் சம்பவங்களில் இருந்து தம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கும் பொதுமக்கள் விசேட அவதானம் செலுத்த வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்தார். யாழ்ப்பாணத்திலிருந்து வந்து ஹம்பளை, கலகா போன்ற பல்வேறு பகுதிகளுக்கு சென்று இருபத்தி ஒன்றுக்கும் மேற்பட்ட வீடுகள் மற்றும் நகை கடைகளை உடைத்து பல கோடி ரூபாய் பெறுமதியான சொத்துக்கள், தங்கம், கையடக்க தொலைபேசிகள் மற்றும் பொருட்களை திருடிச் சென்ற இளைஞர்கள் குழு ஒன்றை ஹம்பளை கலகா போலீசார் இன்று கைது செய்துள்ளனர். தங்க கடைகள், கோவில்களில் உள்ள உண்டியல்கள் மற்றும் மொபைல் போன்கள் மற்றும் பணம் ஆகியவை இவர்களின் முக்கிய இலக்கு என போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். அதன்படி கலகா பகுதியில் உள்ள மூன்று தங்க நகை கடைகளில் கோவில் மற்றும் மருந்து கடை போன்ற கடைகளை உடைத்து தங்க நகைகள் உள்ளிட்ட பொருட்கள் திருடப்பட்டுள்ளதுடன் மருந்து கடையில் இருந்த பன்னிரண்டு லட்சம் ரூபாய் பணம் திருடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண எல்லைக்குள் மாத்திரம் இந்த சந்தேக நபர்களுக்கு ஒன்பது பிடிச்சாணைகள் உள்ளதாக கலகா போலீசார் தெரிவித்தனர். யாழ்ப்பாண பிரதேசத்தில் வசிப்பவர்கள் நான்கு வருடங்களாக இத்திருட்டுச் சம்பவங்களில் ஈடுபட்டு நீதிமன்றங்கள் வழங்கிய பிடியாணையுடன் மாத்தளை, கந்தபுள்ள, கலகா போன்ற பகுதிகளுக்கு அவ்வப்போது சென்று வாடகை வீடுகளை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து இந்த திருட்டுச் சம்பவங்களை செய்து வந்துள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்கள் பத்தொன்பது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி ஆறு, முப்பத்தி மூன்று வயதுகளை கொண்டவர்கள் எனவும் இவர்கள் இவ்வாறு கொள்ளையடித்த பணத்தை தங்களது போதைப் பொருள் பாவனைக்கு செலவழித்துள்ளதாகவும் போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளின் மூலம் தெரிய வந்துள்ளது. இவர்களால் நாடளாவிய ரீதியில் திருடப்பட்ட தங்க கட்டிகள் சில மீட்கப்பட்டு யாழ்ப்பாண பகுதியில் விற்பனை செய்யப்பட்டுள்ளன. இந்நிலையில் சந்தேக நபர்கள் அனைவரும் கண்டி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படவுள்ளனர்.
மேற்கு கஜகஸ்தானில் அக்டாவ் அருகே விமானம் தரையிறங்கும் போது விமானம் விழுந்து நொறுங்கியதில் நாற்பத்தி இரண்டு பேர் பலி சற்று முன் கிடைத்த தகவல்கள் கூறுகின்றன. இதில் இருபதுக்கும் மேற்பட்டோர் படுகாயத்துடன் மீட்கப்பட்டுள்ளனர். இருந்தபோதிலும் பலி எண்ணிக்கை அதிகரிக்கும் வாய்ப்பு இருப்பதாக அந்நாட்டு ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. குறித்த விமானம் அவசரமாக தரையிறங்க முயற்சி செய்தபோது தீ விபத்து ஏற்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. விபத்து சம்பவத்தை அடுத்து உடனடியாக தீயணைப்பு வீரர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதுடன் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். தற்போது மீட்பு பணிகள் மும்முரமாக இடம்பெற்று வருவதுடன் விபத்தில் இருபது பேர் உயிருடன் மீட்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்த விபத்தில் இதுவரை நாற்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு அரசு அறிவித்துள்ளது. மேலும் சிலர் படுகாயமடைந்துள்ளதால் இன்னும் உயிரிழப்புகள் அதிகரிக்கலாம் எனவும் அஞ்சப்படுகிறது. விபத்துக்குள்ளான குறித்த விமானம் காலை பதினொன்று ஐம்பத்தெட்டு நிமிடம் அளவில் விமான நிலையத்திலிருந்து சில கிலோமீட்டர் தொலைவில் உள்ள காஸ்பியன் கடற்கரைக்கு அருகில் விபத்துக்குள்ளானவை குறிப்பிடத்தக்கது. இந்த விபத்தில் எந்த நாட்டவர்கள் இறந்தார்கள் என்ற தகவல் வெளிவரவில்லை. இலங்கையில் உள்ள இந்தியன் வங்கிக்கு இலங்கை மத்திய வங்கி அபராதம் விதித்துள்ளது. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டின் ஆறாம் இலக்க இலங்கை நிதி பரிவர்த்தனை அறிக்கை சட்டத்தின் விதிகளுக்கு இணங்காதமை தொடர்பில் இந்தியன் அரசாங்கத்தின் வங்கிக்கு இலங்கை மத்திய வங்கியின் நிதி உளவறிதல் பிரிவு அபராதம் விதித்துள்ளது. அதற்கமைய தங்களுக்கு இரண்டு மில்லியன் ரூபாய் அபராதமாக விதிக்கப்பட்டுள்ளதாக இந்தியன் வங்கி தெரிவித்துள்ளது. பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் எலிக்காய்ச்சல் அறிகுறிகளுடன் நேற்று இருவர் சேர்க்கப்பட்டுள்ளனர். நான்கு நாட்கள் எலிக்காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட மேற்படி இருவரும் நோய் மிகவும் தீவிரமடைந்த நிலையில் அவசர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டுள்ளனர். மக்கள் தற்போது முன்னெடுக்கும் தடுப்பு நடவடிக்கைகளை தொடர்ந்து பின்பற்ற வேண்டும். ஆரம்பத்திலேயே வைத்தியசாலைக்கு வர வேண்டும், சிகிச்சை எடுக்க வேண்டும். இதன் மூலம் நோய் தீவிரமாகுவதையும் இறப்பையும் தடுக்கலாம், குறைக்கலாம் என்று பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையின் வைத்தியர்கள் அறிவுறுத்தியுள்ளனர்.